வணக்கம் சார். நம்ம அபிகார்ஸில் இந்த A-Star ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருப்போம். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். இங்கே பாருங்கள், நிறைய கஸ்டமர் சொன்னீங்க வீடியோ கொஞ்சம் தெளிவாக இல்லை சார், இருட்டில் எடுத்த மாதிரி வீடியோ இருக்குன்னீங்க. இப்போ காலையில் தெளிவான வீடியோ அப்லோடிங் பண்ணுற பாருங்க. இந்த பாருங்கள், நம்ம வீடியோவில் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி அபிகார்ஸில் வண்டி இருக்குங்க. இந்த வண்டி வந்து டாப் மாடல் வண்டி, VXI variant sir. எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு வந்துடும். தெளிவான வண்டி, ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள் வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா டேக் டு டிரைவ் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஒரு தெளிவான A-Star வண்டி சார். இன்றைக்கி மினி கப்பல் மாதிரி இருக்கும் சார். இனோவா கேட்டகரியில் தான் இந்த வண்டி இருக்கும். சைலண்ட்டாக இருக்கும், நல்ல மைலேஜ், ஒரு தெளிவான வண்டி. உள்ள இன்டீரியல் பாயிண்ட் எல்லாமே அந்த வீடியோவில் நம்ம காட்டியிருப்போம். 4 பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, remote எல்லாமே வந்துடும். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் சார். சிங்கிள் ஓனர் ஏ ஸ்டார்லாம் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரு. அதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் 62,000 கிலோமீட்டர் மட்டுமே யூஸ் பண்ண வண்டி. கம்பெனி பெயிண்டோடு இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் சார் வண்டி எல்லாமே. இது இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா தெளிவான வீடியோ போட சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நம்ம கேட்ட கஸ்டமருக்காக இந்த வண்டி வீடியோ பண்ணுறோம். இதில் கம்பெனி செட்டு வந்துடும். ஏசி கூலிங்கெல்லாம் அருமையாக இருக்கும். இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா கிலோமீட்டர் ரொம்ப கம்மி, ஓனரும் ரொம்ப கம்மி சார். காலையில் அபிகார்ஸில் நிறைய வண்டி வீடியோ பண்ணியிருக்கிறோம். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி வேணுன்றவங்களும் கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நம்ம லொக்கேஷனில் தான் இருக்குது, நம்ம பாயிண்டில் தான். ஒரு ஆல்டோ கேட்டிங்க, ஆல்டோ இருக்குது. இந்த விஸ்டா இப்போ வீடியோ பண்ணியிருப்போம் சார். தெளிவான வண்டி, ஷோரூம் கண்டிஷன் விஸ்டான்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டியும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே நம்ம ஷாப்பில் தான் இருக்குது. ஒரு 10 மணிக்கு ஒரு 3 வண்டி வருதுங்க சார். எல்லாமே ஒன் பை ஒன்னாக எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம்.